சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். எல்லாரும் அறிந்த ஒரு வழிபாடு தான். இருந்த போதிலும் எதற்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு, ஆனால் ஒரு உன்னதமான வழிபாடு, மிகவும் பழமையான ஒரு வழிபாடு. துளசி செடி, இதில் O3, அதாவது O3 என்று சொல்லப்படுகின்ற ஆக்சிஜனை இந்த துளசிகள் வெளியிடுவதாக நமக்கு அறிவியல் கூறுகின்றது. அதை நாம் சுவாசிக்கும் போது நமக்கு ஆரோக்கியம் என்பது மேம்படும். அதனால் ஒரு நாளைக்கு 2 முறை காலை மற்றும் மாலை ஒரு 5 நிமிடமாவது துளசி இடத்தில் அமருங்கள் அப்படின்னா நாம் கேட்போமா? கேட்க மாட்டோம். அதனால் நம்முடைய முன்னோர்கள் இது எல்லாத்தையும் உள்ள வச்சு நமக்கு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. துளசி பூஜை பண்ணுங்க நல்லது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிட்டாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பழக்கம் இல்லை என்று சொல்கின்ற ஒரு சாளர்கள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் துளசி பூஜையா, வீட்டில் பூஜை பண்ணணும், மறுபடியும் துளசி பூஜையா அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒரு புறம் இருக்க, இதற்கு மத்தியில் பல வருடங்களாக துளசியை பூஜை செய்து அதனால் வருகின்ற பலன்களை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் ஒரு புறம் இருக்க, இதில் எந்த புறத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு நான் சொல்கிறேன், தினம்தோறும் கடைபிடிங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு கிரமம் என்பது நமக்கு இருக்கணும். ஒரு நாள் செஞ்சுட்டு ஒரு நாள் செய்யாமல் இருக்கக்கூடாது. தினம்தோறும் காலை மாலை காலை மாலை காலை மாலை துளசிக்கு நாம் பூஜை பண்ணுறது அவ்வளவு நமக்கு நன்மையை ஸ்ரேயஸை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலர் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, சொல்லி காம்ப்ளிகேட் பண்ணுவாங்க. நாம் சொல்லுகின்ற விஷயம் நமக்கும் கெடுதலாக இருக்கக்கூடாது. துளசி அது ஒரு செடி, அதற்கும் நாம் எந்த கெடுதலையும் விளைவிக்கக்கூடாது. அந்த மாதிரி பூஜை தான் நாம் பண்ணணும். இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த அளவு தொட்டி வச்சுருக்கிறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல் காலையில் மட்டும் தண்ணீர் ஊற்றுங்க. ரொம்ப பெரிய பெரிய சொம்பு தண்ணியெலாம் ஊற்றாதீங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் எந்த செடியாக இருந்தாலும் பாழாயிடும். தண்ணி ஊற்றலை அப்படின்னாலும் அது பிரச்சனை. அதனால் செடியினுடைய அளவு தொட்டியினுடைய அளவை பொறுத்து தண்ணீர் ஊற்றுங்க. தினம்தோறும் ஊற்றும் போது நாம் குளிச்சுட்டு தான் ஊற்றணும். இதையும் நாம் மனசில் வச்சுக்கணும். குளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றிட்டு கொஞ்சமாக அங்கே ஒரு கோலத்தை போட்டுட்டு அந்த இடத்த சுத்தப்படுத்தி கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் துளசி வந்து அந்த மூலத்தில் போடணும். மூலம் சொல்லும்போது அந்த மண் பகுதி இருக்கும் இல்லையா, அங்கே போடுங்க. ஏன்னா நிறைய மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம இலையிலலாம் வச்சோம்னா இலை வந்து பாழாயிடும். ஏன்னா அதை கெமிக்கல்லாம் போட்டு தயார் பண்ணுறாங்க இப்போ வருகின்ற காலங்கள். அதனால் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு புஷ்பத்தை வந்து சாத்திடுங்க, ஒரு தீபத்தை ஏற்றுங்க, 2 தூபத்தை ஏற்றுங்க, நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நைவேத்தியத்தையும் வச்சுக்கோங்க. ஆத்ம பிரதட்சணமோ அல்லது துளசியையோ பிரதட்சணம் பண்ணி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அந்த துளசி மண்ணை எடுத்து நெற்றியில் வந்து வச்சுக்கோங்க. அந்த துளசியில் வச்ச அந்த குங்குமத்தையும் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் முறை தவறாமல் தினம்தோறும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். எத்தனையோ பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாவதை நம்மால் உணர முடியும். அப்புறம் மாலையிலையும் துளசிக்கு ஒரு விளக்கை ஏற்றி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரதை உங்களால் உணர முடியும். 1 கோடி ரூபாய் வரும் ஒரு நாள் துளசிக்கு ஒரு தீபம் ஏற்றினால் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நமக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வரதை நம்மால் உணர முடியும். இப்படி துளசி பூஜையை அனைவரும் செய்யுங்கள். அதனால் வருகின்ற தெய்வீக அனுபவத்தையும் பெறுங்கள். அறிவியல் முறையிலும் இந்த ஒரு பூஜை பண்ணும்போது நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த O3 oxygen நமக்கு உடலுக்கு நல்லதை செய்யும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.